டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. ஸ்ரீ குருப்யோ நம. அதாவது இப்போ நம்ம நெல்லை கே வசந்தன் ஐயாவுடைய இந்த அகாடமியில் இருக்கோம். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் அட்வான்ஸ்டு பேட்ச்னு சொல்லி ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. பேசிக் அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்க, ஆல்ரெடி அஸ்ட்ராலஜி பற்றி தெரிஞ்சவங்க அட்வான்ஸ் கிளாஸில் வந்து என்ரோல் பண்ணலாம். இதில் என்ன ரொம்ப பெரிய ஒரு விஷயம், நிறைய அகாடமி இருக்கும் பொழுது Nellai Vasanthan ஐயாவுடைய அகாடமியில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்முலாவை ஃபார்முலாவாக தான் வந்து நிறைய இடத்துல கற்றுக் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே என்னென்னா சயின்ஸையும் வேதங்களில் இருக்கக்கூடிய அந்த சாராம்சத்தையும் சூக்ஷமத்தையும் ரெண்டும் சேர்ந்து ஒரு கலவையாக தான் ஆக்சுவலாக இங்கே ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இது வந்து அவருடைய பிரெயின், அந்த வேவ், அந்த பிரெயின் எப்படி திங்க் பண்ணுச்சோ அந்த சாரங்களை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போகிறோம், உங்களுக்கு வந்து ஈஸியாக அப்ளிகேஷன் சயின்ஸ் மாதிரி இது ஆக்சுவலாக. அதனால் நான் ஆல்ரெடி அஸ்ட்ராலஜி கற்றுன்னு இருக்கேன். பட் என்ன, இவருடைய லைன் ஆஃப் ஆக்ஷன், இவருடைய பிரெயின் வேவ் எப்படி திங்க் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து இங்கே சேர்ந்தது. அண்ட் இதில் தெரியக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து சூக்ஷமங்களாக ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய என்ன சொல்கிறது, ப்ராக்டிக்கலாக நம்ம அப்ளை பண்ணும் பொழுது கூட எக்ஸாக்டாக ஃபிட் ஆகும். இப்போது சனி இருக்கக்கூடிய கோச்சார நிலைகளை பார்க்கும் பொழுது குரு நட்சத்திரத்தில் கும்பத்தில் உட்காந்துருக்கு. எனக்கு வந்து செவ்வாயும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா துலாத்தில் உட்காந்துருக்கு. இப்போது லக்னம் விருச்சிக லக்னம், விரயஸ்தானத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கக்கூடிய நிலைமைகளில் இப்போ நம்ம மீட் பண்ணுற ஆள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேலில் முடியக்கூடிய ஆள் தான் மீட் பண்ணுறாரு. முருகவேல், செந்தில் வேல், இப்படி தான் ஆக்சுவலாக மீட் பண்ணுறாரு. ஆனால் இது எல்லாமே அவர் அப்போவே உட்காந்து யோசித்து பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய கலை. இந்த ஃபேமிலி, மீனாட்சி அம்மா, entire family, Vasanthan sir family எல்லாருக்குமே நல்லா இருக்கணும். ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட இந்த மாதிரி நல்ல கலைகளை எல்லாரும் வளர்க்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். எல்லாரும் சேருங்க, எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு கலை நீங்கள் தெரிஞ்சிருந்தாலுமே ரொம்ப பெரிய ஒரு பிராப்தம். உங்கள் லைஃப் மட்டும் கிடையாது, உங்கள் ஜென்ரேஷன்ஸ் டுகெதர் அது நடக்கும். நமஸ்காரம். டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமன் பேசுகிறேன். வணக்கம்.